அன்பிற்சிறந்த நண்பர்களே, மத்தியிலே அமையப்போவது, அதாவது 2024 மத்தியிலே அமையப்போவது யாருடைய ஆட்சி? மீண்டும் மோடி ஆட்சிதான் என்று அடித்து சொல்லுகிறார்கள் பாஜகவினர். ஆனால் மாறுதல் வரப்போகிறது, மத்தியிலே ஆட்சி மாற்றம் உறுதி என இந்தியா கூட்டணி அடித்து சொல்லுகிறது. யார் மத்தியிலே ஆட்சிக்கு வரப்போகிறார்கள் என்று சொன்னால், இவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க, அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த கணக்குகளை பற்றியெல்லாம் நாம் இப்பொழுது பேசப்போகிறோம். யோகேஷ் கோத்தாரி வந்திருக்கிறார். மீண்டும் இன்றைக்கு அரசியலுடைய விமர்சகர் வந்திருக்கிறார். அவரோடு கலந்து இதை நாட்டு மக்களுக்கு கலந்துரையாடி இதை தரமான முறையில் தரலாம் என்கிற அடிப்படையில் தான் நாம் வந்திருக்கிறோம். கோத்தாரி, இப்போ வந்து
வணக்கம் சார்.
வணக்கம். மத்தியிலே ஆட்சி மாற்றம் உறுதி என்று சொல்லி காங்கிரஸ் சொல்கிறது. காங்கிரஸினுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, இந்த தேர்தல் வாக்குறுதிகள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதை கண்டு நரேந்திர மோடி அச்சப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதனாலே மேடைகளிலே பிதற்றல் செய்கிறார் நரேந்திர மோடி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உறுதியாக நிச்சயமாக 350 இருந்து 400க்கும் மேற்பட்ட இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று பாஜகவினர் சொல்லுகிறார்கள். ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அதுக்கு பிறகு உத்தரப்பிரதேசம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் டெல்லி உட்பட பல இடங்களிலே பாஜக பாஜக மீண்டும் பாஜக என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது என்று. இப்போ 400னாலே பெரிய விஷயம் தானே, 350னாலே பெரிய விஷயம்தான்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஆக்சுவலி நம்பர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லை. பட் ஆனால் மத்தியில் பாஜகன்றது ஒரு உறுதி செய்யப்பட்ட நிலையில் தான் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் போய் கொண்டு இருக்கிறது. ஆக்சுவலி மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். நிலையான ஆட்சி, வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டு இருக்குது. அந்த வளர்ச்சியை மேன்மேலும் எப்படி கொண்டு போகலான்னு தான் ஆக்சுவலி திரு நரேந்திர மோடி அவர்களும் யோசிக்கிறாங்க, மக்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை.
என்னை பொறுத்தவரையிலும் வந்து முதல் கட்ட தேர்தல் இது வந்து இங்கே தமிழ்நாட்டிலே இருந்து தென்னிந்தியாவிலே இருந்து துவங்கியது. 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே முதற்கட்ட வாக்குப்பதிவு. எனக்கு தெரிஞ்ச கருத்து கணிப்பில் முதல் கட்ட வாக்குப்பதிவில் வந்து பலத்த பின்னடைவு, பாஜகவுக்கு மிக பலத்த பின்னடைவு இருப்பதாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் கருத்து கணிப்புகள் சொல்லுகிற போது அளவுக்கு மோசமாக இல்லை என்று சொன்னாலும் கூட எதிர்பாராத அளவிற்கு வாக்கு சதவீதம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் முதல் கட்ட வாக்குப்பதிவில் பாஜக பின்னடைவை சந்தித்திருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதே போல இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு, மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு, அதுக்கு பிறகு வரக்கூடிய வாக்குப்பதிவுகளிலே தான் பாஜக தன்னுடைய பெரும் பலத்தை காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாண பகுதிகளிலே இன்றைக்கு பாஜகவினுடைய கொடி மேலும் பறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அறுதி பெரும்பான்மையாக பரப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது இப்போ வடக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். ஆனால் அதே ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் வந்து காங்கிரசுக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர்கள் அடித்து சொல்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக தலைகீழ் மாற்றம் வரும் என்று பாஜக சொல்கிறது. மொத்தமாகவே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று பாஜகவின் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
போட்டின்னு வரும்போது ரெண்டு பேருமே ஆக்சுவலி தாங்க ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறு இருக்கோ அதெல்லாம் பேச தான் செய்வாங்க. பட் ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்சுவலி தென் மாவட்ட, அதாவது தெற்கு மாநிலங்களில் வந்து பாஜக வந்து பின்தங்கி இருக்குன்றது எல்லாரும் அறிஞ்ச உண்மை தான். அதை வந்து நேற்று வலுவாக இருந்து இன்னைக்கு வலு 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 இழந்ததுன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னென்னா இவங்க மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு வராங்க. இங்கே வந்து தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் வளர்ந்துட்டு வராங்க. அதனால் நீங்கள் சொல்கிற இது வந்து வாக்கு சதவீதங்கள் ஆக்சுவலி வரும் காலத்தில் இன்னும் உயரத்துக்கான வாய்ப்புகள் இந்த தேர்தலே தெரியுது தெளிவாக.
ஆனால் ஒன்று, நமக்கு வந்து ஜனநாயகத்தில் வந்து எண்ணிக்கை தான் முக்கியம்.
எண்ணிக்கை தான் முக்கியம்.
எண்ணிக்கை தான் முக்கியம். 543 தொகுதிகள் இருக்கிறது என்று சொன்னால் பெரும்பான்மை என்கிற ஒரு இலக்கை நாங்கள் எளிதில் அடைந்து விடுவோம் என்பது பாஜகவினுடைய கருத்து. ஆனால் இந்தியா கூட்டணி என்ன சொல்றோன்னா, 2014 மோடியின் மீது வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கை இன்றும் தொடர்கிறதா அப்படின்னு கேட்டால் தொடர்கிறது, மேலும் அசைக்க முடியாத நம்பிக்கை தொடர்கிறது என்று பாஜகவினர் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரையிலே 2014 மோடி குஜராத் மாடல் அரசியலுக்காக நரேந்திர மோடி முன்னிறுத்தப்பட்டார். ஆனால் 2014க்கு பிறகு அது எடுபடாமல் போய்விட்டதாக அவர்கள் சொன்னாலும் கூட 2 முறை இன்றைக்கு அவர்கள் தக்க வைத்துக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் முதல் முறை காட்டிலும் இரண்டாவது முறை அதிக எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு. அதே போல இப்ப மூன்றாவது முறையாக இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிற முழக்கம் என்பது, ஏன்னா கடந்த காலங்களிலே பாஜக சொன்னதை அவர்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள். அந்த ஐயப்பாடு தான் எனக்கு இருக்குது. அவர்கள் சொன்னதை அவர்கள் நிறைவேற்றி விடுவார்களோ, 411 என்ற இலக்கை அவர்கள் அடைந்து விடக்கூடிய சூழ்நிலை தான் சென்று கொண்டிருப்பதாக இந்த தேர்தல் பார்வையை செலுத்துகிற பொழுது எனக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு எப்படி தோணுது?
நம்பர்ஸ் வந்து முக்கியம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஆக்சுவலி பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். பாஜக தனித்து பெரும்பான்மை கிடைக்கும் இந்த தேர்தலில்.
இல்லை, நம்பிக்கை முக்கியம் இல்லை அப்படின்ற சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எண்ணிக்கையை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணிக்கை தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. எண்ணிக்கையை நாங்கள் வந்து இது பெரும்பான்மைன்றது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, சிங்கிள் மெஜாரிட்டின்றது எங்களை.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி 411லாம் இலக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக அடைய முடியாது. அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற கருத்தை வந்து மக்கள் ஆக்சுவலி வலியுறுத்தி இதில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து இது பண்ணுவாங்க. மொத்தமாக மொத்த அதிகாரத்தையும் ஒரே கையில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்த்து கேள்வி கேட்குறது தான் ஜனநாயகம். எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் நியாயம் பிறக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து வழி கிடைக்கும்னு சொல்கிறது ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஒரு இது கொண்ட நாடு தான் இந்தியா.
இல்லை, இந்த கருத்தை நானும் வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து வலுவான எதிர்கட்சிகள் வேணும்.
எக்ஸாக்ட்லி.
அந்த வலுவான strong hold opposition parties must for that each and every parliament. அதை நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் கடந்த காலங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பெரும் கட்சியாக திகழ்ந்த காங்கிரஸ் மிக குறுகிய எண்ணிக்கையில் 50க்கும் என்கிற எண்ணிக்கையில் வந்தபோதுதான் ஜனநாயகத்திற்கு இது நல்லதா கெட்டதா என்று ஆராய்கிற பொழுது நல்ல ஜனநாயகத்திற்கு இது கெட்டது. ஆகவே காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் வலுவாக இருந்தால்தான் இடிப்பாரா இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமலும் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். ஒரு குற்றச்சாட்டை எடுத்துக்காட்டி விவரித்து பேசி அதன் அடிப்படையிலே ஆட்சி சக்கரத்தை சுழல வைக்க வேண்டும் என்பதுதான் இயல்பு நாகரீகம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 37 விழுக்காடு பாஜக கூட்டணி 37% பெற்றது. இப்போ அவங்க என்ன நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள் என்று சொன்னால், காங்கிரஸ் இப்பொழுது 27 விழுக்காடு என்கிற அடிப்படையிலே வந்திருக்கிறது. எதிர்கட்சிகள் ஒன்று சேராதா என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. ஆக 25 கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆக எங்களுடைய 27 விழுக்காடு, இவர்களிடம் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 15 விழுக்காடு, இவைகளெல்லாம் சேருகிற பொழுது நாங்கள் எளிதில் பாஜகவை வீழ்த்துவோம் என்பது காங்கிரஸ் கூட்டணியினுடைய, இந்தியா கூட்டணியினுடைய நம்பிக்கையாக இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கீங்க? ம்
நீங்கள் ஆக்சுவலி பேசும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ம்
அதாவது அவங்களுடைய வாக்குறுதிகள்லாம் அவங்க நிறைவேற்றிட்டாங்க, அந்த நிறைவேற்றின வாக்குறுதிகளே அவங்கள ஜெயிக்க வச்சிடும் அப்படின்ற மாதிரி வச்சு ஒரு கருத்தை சொல்லியிருப்பீங்க. அந்த கருத்தை நானும் ஆமோதிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், ஐ மீன் உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஐ மீன் எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ஃபார்மர்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் போய் சேரணும், ஆயுஷ்மான் பாரத், ஸ்வச்ச பாரத் அபியான், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்து ஆக்சுவலி மோடி கவர்மெண்ட் வந்து பண்ணிகிட்ருக்கு. இந்த பண்ணிட்டு இருக்கிறது வந்து இப்போது வந்து பார்ஷியலி ஆக்சுவலி ஒரு 50% இலக்கு அடைஞ்சிட்டாங்க. மீதி 50% இலக்கு அடையணும்னா அவங்களுக்கு வந்து இதில் வந்து நல்ல ஒரு நல்ல நம்பர்ஸோடு அவங்க ஆட்சி அமைக்கணும். இதை மேன்மேலும் ஆக்சுவலி முன்னெடுத்து கொண்டு போகணும்.
இல்லை, அவங்க காங்கிரஸ் கூட்டணி சொல்ற ஒரு பிரச்சனை என்னன்னா, வேலையில்லா திண்டாட்டம் நீடிக்கிறது. 2014 வந்து மோடி வரும்போது வேலையில்லா திண்டாட்டத்தை வந்து நீக்குவோன்னு சொன்னாங்க. இன்னும் வேலையில்லா திண்டாட்டம் நீடித்து கொண்டிருப்பதாக தான் சொல்றாங்க. ஆனால் பாஜக தரப்பில் நாங்கள் இவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று சொல்றாங்க. அப்போ கருப்பு பணத்தை வந்து எராடிகேட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. கருப்பு பணம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. ஊழலுக்கு எதிரான ஒரு அரசாக இது அமையும் அப்படின்னு சொன்னாங்க. ஊழல் இன்னும் ஒழிந்த பாடில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை காங்கிரஸ் இன்றைக்கு முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி போலவும் இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சி தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்குது. இது ஒரு அதிசயமா, ஏன்னா பாஜக அதை நிறைவேற்றாத போது நாங்கள் அதை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லி, இந்தியாவை பொறுத்தவரையிலே சாதிகள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய நாடு, ஆமா, சாதிகள் அந்த குழுக்கள், சாதி குழுக்கள் தான் இருக்கு.
சமத்துவ நாடு,
சாதிகளை ஒழித்து விட முடியும், சாதிகளை ஒழிக்க முடியும்னு எல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட அது நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதோடு மட்டுமல்லாமல் சாதிகளை ஏன்டா ஒழிக்கணும்? நாம வந்து பேசுற விஷயம் என்னன்னா, சாதிகளை ஏன் ஒழிக்கணும்? சாதிகள் அந்தந்த குழுக்கள், அந்தந்த பழக்க வழக்கங்கள், அந்த நாகரிகங்கள், அந்த பொருளாதாரங்கள், அந்த தொழில் இவைகளை சார்ந்து இருக்கிறார்கள்.
மொழி,
அவைகளை ஒழிக்கும் அப்படின்னு சொல்ல வர்றதே வந்து வேடிக்கையாக இருக்கிறது. ஆக முடியாததை சொல்வது எதிர்க்கட்சிகளுடைய நிலைப்பாடு. ஆனால் சாதி மதங்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பாஜக எதற்காக சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது என்ற கேள்வியைத்தான் காங்கிரஸ் முன்னிறுத்துகிறது.
இது ஆக்சுவலி மொழி வாரியாக மாநிலங்களை பிரித்து வைத்திருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை, இதுதான் வந்து இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம். இந்த அடையாளத்தை முன்னிறுத்தி தான் பாஜக வந்து தன்னுடைய ஹிந்துத்துவா கொள்கையை பிடித்து ஆக்சுவலி ஆட்சி நடத்தி கொண்டிருக்குது. இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்கும், அவன் இடஒதுக்கீடை வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த ஒரு தயக்கத்துக்காக தான் இவங்க தள்ளி போடுறாங்கன்றது என்னுடைய இது கருத்து.
இல்லை, இருக்கலாம். ஆனால் இடஒதுக்கீடு என்பது, சமூக நீதி என்பது எல்லாத்தையும் மேடு பள்ளங்கள், அதாவது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை இன்றைக்கு சீராக மாற்றுவதற்கு, சமன்படுத்துவதற்காக.
சமன்படுத்த.
இப்போ இவர்கள் அம்பேத்கரை எதிர்க்கவில்லை, அம்பேத்கர் பெற்றுத்தந்த அந்த சமூக நீதியை, இடஒதுக்கீடை எதிர்க்கவில்லை.
எஸ்,
அப்போ எதுக்காக மற்ற ஏனைய சமுதாயங்கள், எல்லா சமுதாயங்களுக்குமான அந்த இடஒதுக்கீட்டிற்கு வழிமுறைகளை ஆராய வேண்டும்? இப்போ RSS தலைவர்கள் கூட பேசுகிறார்கள், அதே மாதிரி நாங்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை அவர்கள் வலியுறுத்தினால் நிச்சயமாக பாஜக அப்படி செய்யும். ஆனால் இதை இப்ப என்னாச்சு, காங்கிரஸ் முந்திக் கொண்டு சாதிவாரியான கணக்கெடுப்பை முன்வைத்திருக்கிறது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறதா இல்லையான்னு இங்க நான் கேட்குறேன், அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? காங்கிரஸ் வளர்ந்துருக்குதா?
இல்லை இல்லை,
ஆனால் காங்கிரஸ் வளர்ந்துருக்குது இப்போ. ஏன்னா
நீங்கள் காங்கிரஸ் வளர்ந்துருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, தேசிய அளவில் காங்கிரஸ் வளரல. இது என்ன இருக்குன்னா, அவங்களுடைய கூட்டணியில் இருக்க கட்சிகள் மாநில வாரியாக அவங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால இது காங்கிரஸ் வளர்ச்சி மாதிரி தெரியுது தவிர தேசிய கட்சியாக காங்கிரஸ் வளரவில்லை.
பொதுவாக வந்து கடந்த முதல்ல ஆரம்ப காலத்தில் பாஜக இல்லாத இந்தியா, இது வந்து காங்கிரசினுடைய முழக்கம். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு என்னாச்சுன்னா, காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்ற மாதிரி மாறி மாறி இவர்கள் வந்து ரிவேஞ்ச் படலம் தான். இந்த ரிவேஞ்ச் படத்தை உன்ன ஒழிக்கிறதா என்ன ஒழிக்கிறதா அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களிலே இருந்து காங்கிரஸை பாஜக அப்புறப்படுத்தி இருக்கிறது.
அப்படிதான் பார்க்கணும். இப்போ தென்னிந்தியாவிலே வலுவாக காங்கிரஸ் காலூன்றி இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிற பொழுது, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுகவின் முதுகிலே ஏறி கொண்டிருக்கிறார்கள். இப்போ கேரளாவிலே அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கேரளாவிலே அவர்களுக்கு உரிய இடம் ம் ம்
கேரளாவிலும் தனித்து விடப்பட்டிருக்கார்கள், ஆந்திராவிலும் தனித்து விடப்பட்டிருக்கார்கள். அவங்க ஆட்சி புரிவது தெலுங்கானா மற்றும் ஆக்சுவலி கர்நாடகாவில் மட்டும்தான்.
இதே கர்நாடகாவிலும் காங்கிரசுக்கு இந்த முறை வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக செல்லும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் சொன்ன வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு கருத்தும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து நம்ம தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையும் பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை என்று காங்கிரஸ் தரப்பிலே சொல்கிறார்கள். ஜெகன்மோகன் ரெட்டி போன்றவர்கள் வெற்றி பெற்று வந்தால் கூட அவர்கள் பாஜகவை ஆதரிக்க மாட்டார்கள் என்று முழுமையாக நம்புகிறது காங்கிரஸ்.
இல்லை, கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிற அந்த இது வந்து ஆந்திரா தெலுங்கானால அப்படி தான் இருக்குது. பட் ஆக்சுவலி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து தெலுங்கானாவில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது ரேவந்த் ரெட்டி மூலிமா. ரேவந்த் ரெட்டியுடைய வெற்றி வந்து ஆக்சுவலி தெலுங்கானாவில் ஒரு எழுச்சியை கொண்டு இருக்கு. ஆனால் தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வளரவில்லை. ஏன்னா இங்கே வந்து ஒவ்வொரு மாநில கட்சி, நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அடுத்த மாநில கட்சியினுடைய முதுகில் தான் சவாரி செய்கிறாங்களே தவிர தனித்து இவங்க அரசியல் பண்ணணும்னு எங்கேயுமே நினைக்கிறதில்லை. இப்போ திரு சீமான் அவர்களே வந்து தனித்து போட்டிட்டு தன்னுடைய பெரும்பான்மையும் தன்னுடைய வலிமையும் நிலைநாட்டணும், அதன் மூலமாக தான் வந்து தனியாக தெரியணுன்ற இதில் வந்து ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கார். ஆனால் காங்கிரஸ் மட்டும் தனக்கு ஒரு இது ஒரு 10 தொகுதியோ இல்லை 15 தொகுதியோ கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து ஒரு தேசிய கட்சியை வந்து மாநிலத்தை வளர முடியும்?
இப்போ மத்தியில் அமையப்போது ஆட்சி எந்த ஆட்சின்ற பற்றி நம்ம விவாதிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ அதில் வந்து நீங்கள் உதாரணத்துக்கு சீமான காட்டுறதுலாம் எனக்கு வேடிக்கை தான் இருக்கு. அதாவது இப்போ எனக்கு வந்திருக்கிற உறுதியான தகவல் என்னன்னா, ஆரம்பத்திலேருந்து இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு வந்து 37 விழுக்காடு வந்து பாஜகன்னா காங்கிரசினுடைய பலம் வந்து கடந்த தேர்தலை விட 17 விழுக்காடு தான் இருந்தது கடந்த தேர்தலில் 2019. இப்போ அவர்களுடைய பலம் வந்து பார்த்தீங்கன்னா 27 விழுக்காடாக உயர்ந்திருக்கு, 10 விழுக்காடு உயர்ந்திருக்கு. அப்போது இவர்கள் 27 உயர்ந்திருக்கிறார்கள். அவர்களோட கூட்டணி கட்சிகள் வந்து 10 விழுக்காடுக்கு மேலே எடுத்தாலே இப்போ பிஜேபி எவ்வளோ இருக்கு? 37 இருக்கு. இவங்க 37 39 வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் காங்கிரஸ் நம்புகிறது. ஆனால் உண்மையாக கணக்கெடுப்பு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய பலமும் உயர்ந்திருக்கிறது. அதாவது 37 விழுக்காடுல இருந்து அவர்கள் 39 விழுக்காடு உயர்ந்திருப்பதாக எல்லா கருத்து கணிப்படியிலும் அவர் சொல்கிறார்கள். அப்ப எந்த வகையில பார்த்தாலும் சரி 2 விழுக்காடு அவர்கள், அதாவது தனித்துவமாக ஒரு 39 விழுக்காடு என்கிற வகையிலே தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த 2-3 விழுக்காடுகள் வந்து 411 இலக்கை எட்டுவதற்கு சாத்தியமா இருக்குமா அப்படின்னு சொன்னா அடிச்சு சொல்றாங்க, அது சாத்தியமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அடிச்சு சொல்றாங்க. வந்து கொண்டிருக்கிற கருத்து கணிப்புகளும், அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இந்த உள்ளூர் கருத்து கணிப்புகள்லாம் நான் சொல்ல வரல, இது சர்வதேச கருத்து கணிப்புகள் அப்படின்ற அடிப்படையில் தான் இருந்து இயங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளிலும் அரசியல் வருகிற பொழுது, அமெரிக்காவிலே அரசியல் நடத்தின போதும், யூரோப்பிய நாடுகளில் வந்து அரசியல் மாற்றங்கள் வருகிற பொழுதும் சரி, அதை கணித்து சொல்லக்கூடிய அந்த கருத்து கணிப்பு ஊடகங்கள் எல்லாம் இதை மூன்றாவது முறை அல்ல நான்காவது முறையும் மோடி அதை தக்க வைத்துக் கொள்வார் என்கிற அடிப்படையில் தான் அவர்கள் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சூழ்நிலையும் அப்படி தான் போயிட்டு இருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த ரெண்டு கருத்து இருக்குது. ஆக்சுவலி ஒன்று வந்து சொல்கிறீங்க, அதாவது பாஜகவுடைய வாக்கு வங்கி 2-3% தான் உயர்ந்திருக்கு, காங்கிரஸுடைய வாக்கு வங்கி 10% உயர்ந்திருக்குன்றீங்க. அப்படி சொல்லும் போது 411 ஒரு சாத்தியப்படாத ஒரு நம்பர். ஆக்சுவலி அந்த சாத்தியப்படாத நம்பர் வந்து, ஆனால் இன்டர்நேஷ்னல் கருத்து கணிப்புகள் வந்து நான்காவது முறையும் மோடி வருவார். இந்த முரண் இருக்குல்ல, இந்த முரண் வந்து கண்டிப்பாக எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொருத்தருடைய பேச்சுலையும் சரி, மக்களுடைய மனநிலையும் சரி, இந்த கருத்து கணிப்புலையும் இந்த முரண் ஆக்சுவலி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வந்து 400ன்றது ரொம்ப எளிதாக இலக்கை வந்து பாஜக எட்டிடும் அப்படின்னு சொல்கிறதும் சரி, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறதும் சரி, ரெண்டு பக்கமும் ஒரு முரண் இருக்குது. ஆனால் 411 நம்பர் வந்து கண்டிப்பாக சாத்தியப்படாத ஒன்று தான். அதே சமயத்தில் காங்கிரஸ் ஆக்சுவலி நிதானமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு மாநில கட்சியிலையும் மாநிலத்திலையும் வளர்ந்துட்டு வராங்களே தவிர தேசிய அளவில் வளரல.
இல்லை, வளர்ந்துட்டு வராங்கன்றதை விட பல மாநிலங்களில் அவர்கள் துடை தெரியப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் பொருள். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தனித்து நின்றது. கடந்த தேர்தலுக்கு முன்னாடி 2014 அவங்க தனித்து நின்றது. அப்போ வெறும் 3-3 விழுக்காடு தான் இது, 3-3 விழுக்காடு.
ஆமாம்,
பாட்டாளி மக்கள் கட்சி 6 விழுக்காடு எடுக்குதுன்னு சொன்னால் அப்போ காங்கிரஸ் வந்து 3-3 விழுக்காடு எடுக்குது. அப்போ 3 விழுக்காடு இங்கே எங்கே இருக்குது, 2 மடங்கு அவர்கள் இருக்கிறார்கள். அவங்க இப்போ 10 இடங்கள்ல அவங்க அவங்க
இதுக்கு தான் நான் சொன்னேன் சீமான் சாரை ஆக்சுவலி நடுவில் எடுத்தேன்.
இல்லை
நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, பாட்டாளி மக்கள் 6%ன்னு. இந்த மாதிரி தனித்து நிற்கும் போது மற்றவங்களுடைய பலம் வந்து ஆக்சுவலி ஒவ்வொருத்தருக்கும் கலக்கிட முடியுது.
இல்லை, அந்த பலத்தை காட்டித்தான் அவர்கள் இடங்களை பெறுகிறார்கள். ஏற்கனவே ஒரு தனித்து நாங்கள் இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்கிறோம், அது விஜயகாந்துக்கும் பொருந்தும். அப்போ ஒரு காலகட்டத்தில் அதுக்கு பிறகு எதிர்கட்சி வரிசையில் உட்கார்றதுக்கும் அந்த வாக்கு சதவீதம் தான் அதுக்கு உதவியது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மனதிலும் இப்போ இந்த இலக்கை அடைவதற்கு என்ன பிரச்சனைனா, அயோத்தி கோவிலை கட்டியதால் இன்றைக்கு வந்து பாஜகவுக்கு வலிமை அதிகரித்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பல பேர் இல்லை அப்படின்னு சொன்னாலும் என்னை பொறுத்தவரையிலும் நிச்சயமாக அயோத்தி கோயில் இன்றைக்கு திறப்பின் மூலமாக பாஜக பலன் அடைந்திருக்கிறது, பாஜக வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்று தான் நான்.
கண்டிப்பாக நானும் ஆமோதிக்கிறேன். ஏன்னா because actually இந்துத்துவாவை தூக்கி பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஹிந்துத்துவ நாட்டில் வந்து, ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து, அதாவது அவங்க வந்து அந்த ஒரு நம்பிக்கை, மத நம்பிக்கையை தூக்கி பிடிச்சிருக்காங்க. அதன் மூலமாக இந்துக்களுடைய ஓட்டுக்கள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக விழும். At the same time actually பாஜக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வளர்ந்து வருது. ஆனால் இங்கேயும் வந்து வாக்கு வங்கி வளருமே தவிர நம்பிக்கை எண்ணிக்கை வந்து, அதாவது எம்பிகளுடைய எண்ணிக்கை வளருமான்றது கேள்விக்குறி தான்.
இல்லை, இப்போ அவங்க இந்துத்துவா வச்சிருக்கிறாங்க, இவங்க சிறுபான்மை வாக்குகளை வச்சிருக்கிறாங்கன்ற அடிப்படையில் பேசிக்கிட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கிறார்கள் என்கிற நிரூபணம் ஆகியிருக்கிறது. நிரூபணம் எல்லா இடங்களிலும் ஆகியிருக்கு. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா பாஜகவால் எங்களுக்கு ஆபத்து இருக்கிறது என்று இவர்கள் கருதுகிறார்கள். யார்? இஸ்லாமியர்கள் கருதுகிறார்கள், கிறிஸ்துவர்கள் கருதுகிறார்கள். இல்லை அல்லது அப்படி கருதப்படக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது இப்போ எதிர்கட்சிகளின் மூலம்.
கரெக்டாக சொன்னீங்க, கருதப்படக்கூடிய சூழல் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஈவன் ஆக்சுவலி சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் பில்ல கூட அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடல. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் புலம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் வழங்கப்படும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர மொத்தமாக எல்லாரையும் பகிஷ்கரிப்போம்னு சொல்லவே இல்லை.
இப்போ கேரளாவில் நடைபெற்ற தேர்தலில் முழுக்க முழுக்க இப்போ இந்துக்கள் வாக்குகளை பாஜகவினர் பெறப்போகிறார்களான்னு சொன்னால் கேரளாவில் வாங்க போகிறது கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், பாஜகவுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த மனநிலை என்ன ஆகுதுன்னா, இந்துக்கள் நீங்க இப்போ இந்துத்துவை தூக்கி பிடிக்க வேண்டிய பிடிக்கிறாங்க, அயோத்தி கோயிலை திறப்பதன் மூலமாக பாஜக பலன் அடைகிறதுன்னு பார்க்கும் பொழுது இவங்க அதற்கு நேர்மாறான ஒரு சூழலை எல்லா மாநிலங்களிலும் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் என்கிற அடிப்படையில் போடுறாங்க. இப்போ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் உருவாகிறது என்று சொன்னால் இந்த சிறுபான்மை வாக்குகளின் மூலமாகத்தான் அதிக இடங்களிலே காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அதிகமாக இடங்களை பெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மூல காரணம், முழு முதற் காரணம் 15 விழுக்காடு அப்படியே சிறுபான்மை வாக்குகள் அப்படியே அந்த கூட்டணிக்கு போய் சேர்ந்திருக்குது. ஆக வேறு வழியே இல்லை. இப்போ வந்து பாஜக அயோத்தி கோயில், இந்துத்துவா இவைகளை இந்த நிலைப்பாடுகளை தூக்கி பிடித்ததின் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாஜக கூட்டணிக்கு அதிகமான வாக்குகளை மக்கள் மனமும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா நீங்கெல்லாம் போய் அங்கே வாக்கு போடுறீங்க, நாங்கள் இங்கே வாக்கு போடுகிறோம் என்கிற ஆரம்பம் உருவா. நான் சரியா ஆரம்பம்.
இல்லை, கரெக்டாக சொன்னீங்க, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஆக்சுவலி என்னென்னா அவங்களுடைய மனமாற்றத்துக்கு அகேன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து எதை ஆதரிக்கிறாங்களோ நாங்களும் அதையே ஆதரிக்கிறோம். அதாவது நாங்கள் எதை சார்ந்திருக்கோமோ அதை ஆதரிக்கிறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
இதுதான் பாஜகவினுடைய பலமா மாறுது.
பலமா கரெக்ட்.
இதுதான் பாஜகவினுடைய பலமா மாறுது. அதன் காரணமாகத்தான் நான் சொல்றேன், 350 இருந்து 400க்கும் மேற்பட்ட இடங்களிலே அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த விவாதங்களும் இந்த சூழ்நிலைகளும் தான் அவர்களை கரை சேர்க்கும். கரை சேர்க்கும் என்பது அவர்களை பொறுத்தவரை கரை சேர்ந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த பலத்தை பார்த்து எதிர்கட்சிகளை மிரள வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பாஜக வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் பாஜகவுக்கு, நான் இன்னைக்கும் சொல்றேன், பாஜகவுக்கு கடிவாளம் வேண்டும். கடிவாளம் வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சிகள் பலமாக வேண்டும், ஓரளவுக்கு அது பலமாக வேண்டும். ரொம்ப ஆரம்பத்தில் வந்து 2014 காங்கிரஸ் போன மாதிரிலாம் ரொம்ப குறுகிய வட்டத்தில் போயிடுதுன்னு வச்சுங்க, ஜனநாயகத்திற்கு அது கேள்விக்குறியாக மாறிவிடும். அது மாதிரி அதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாஜகவும் வந்து மக்களினுடைய மனநிலைகளை, அதாவது எதிர்கட்சிகளை வந்து ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எதிர்கட்சியினுடைய மனநிலையை புரிந்து இந்த ஜிஎஸ்டி விவகாரத்திலிருந்து எல்லாமே பேசணும். நிதி அமைச்சர் போன்றவர்கள், பொறுப்புள்ள பல அமைச்சர்கள் பொறுப்பான பதில்களை தர வேண்டும். இப்போ உதாரணமாக மாநில நிதி எங்களுக்கு குறையுதுன்னா அதை வந்து ஆராய்கிறோம், அதை செயல்படுத்துகிறோம் அப்படின்னு விதண்டாவாதம் பேசிட்டு இருக்கக்கூடாது.
இப்போ வந்து திமுக வந்து இந்த இடத்துல அதிகமான இடங்களை வெல்ல போகிறது என்று சொன்னால் அதுக்கு காரணமே என்னன்னா நிர்மலா சீதாராமன் தான். இப்போ நாடாளுமன்றத்தில் அந்த அம்மா பேசுகிற விதம், நாங்கள் இவர்கள் கேட்கிற விதம், இவங்க வந்து எச்சரிக்கையோடு என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் நிதி கேட்குறோம், அவங்க நிதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்றாங்க. நாங்கள் நிதிகளை கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு வாங்க உங்கள் கணக்குக்கான வழக்கில் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் கொடுக்குறோம், எல்லா மாநிலங்களை காட்டிலும் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோன்றதை சொல்லணுமே தவிர அங்கே வாதம் விதண்டா வாதம் அவங்க பேசுகிற அந்த ஸ்டைல்லாம் என்னன்னு தெரியல. RSS எப்படி தான் சொல்லி கொடுத்தது தெரியல இவங்களுக்கெல்லாம்.
நீங்கள் சொல்கிறது என்னென்னா, வெளியில் அரசியல் பண்ணுங்கள், நாடாளுமன்றத்தில் அரசியல் பண்ணாதீங்க, வளர்ச்சிக்கான பாதையை மட்டும் பாருங்கள்.
இல்லை இல்லை, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
எக்ஸாக்ட்லி
தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு அரசியல் செய்யலை. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் அமைய போகிற ஆட்சி எந்த ஆட்சின்னு ரெண்டு பேரும் பேசினாலும் கூட நமக்கு கண்ணுக்கு எதிரே தெரியக்கூடியது மீண்டும் மோடியினுடைய ஆட்சி தான் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த கருத்து கணிப்பிலும் உருவாகி இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் வலிமையாக வர வேண்டும். அதாவது நாம் எதிர்பார்ப்பது என்ன, எதிர்கட்சிகள் வலிமையாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த வகையிலே காங்கிரஸ் கூடுதலான இடங்களை பெற்றாலும் நல்லதுதான். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் அதிக இடங்களை பெற்றாலும் கூட கடந்த 10 ஆண்டுகள் நடைமுறையை பார்க்கும்போது 10 சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. அதாவது 40க்கு 40 40க்கு 40 வாங்கி போய் அப்புறம் ஒட்டுமொத்தமாக பார்த்தா அந்த மாநிலத்துக்கு என்ன கிடைக்குதுன்னா 0 தான் கிடைக்குது. இந்த சுழியத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. அதாவது மீண்டும் அவர்கள் 40 கொடுக்கும்போது அவங்க என்ன நிலைமை தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியுது. ஆகவே நாட்டு மக்களுடைய எண்ணங்களை பார்த்து நம்ம செய்யணும். மத்தியிலே வந்து மோடி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறார் என்று தெரிந்தும் மாநிலங்களிலே வெவ்வேறு விதமான முடிவுகள் எதிரொலிக்கிறது என்று சொல்லுகிற பொழுது மக்களுடைய மனநிலை மாநிலத்தை சார்ந்துதானே அமைகிறது.
கரெக்ட். மாநிலத்தை சார்ந்து தான் அமையுது. ஆக்சுவலி அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி முழுசாக கொண்டு போயிட்டு பவரை வந்து ஒரே கையில் கொடுக்கக்கூடாது. அதே சேம் டைம் எதிர்கட்சிகள் வந்து பலமாக இருந்தால் தான் ஜனநாயகம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற எத்தனை கருத்தும் நானும் ஆமோதிக்கிறேன்.
அதுக்கு தான் ஒரே இல்லை அதுதான் இல்லை இல்லை இதை வாங்கிக்கிங்க.
இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா,
அதில் சொல்லுவாங்க அதிகார பகிர்வு, அதிகாரத்தை பரவலாக்குதல். எது அந்த தன்மை ஜனநாயகத்தில் வரணும்னு நினைக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி ஜனநாயகத்தில் அதுதான் ஜனநாயகம்.
ம்
ஆக்சுவலி அது மாதிரி இருக்கிறது தான் ஜனநாயகம்.
ம்
எதிர்த்து கேள்வி கேட்டால் மட்டும்தான் சீராக செயல்பட முடியும்.
ம்
இதுதான் வந்து ஜனநாயகத்தினுடைய முதல் கோட்பாடு. அது இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மோடியுடைய கவர்மெண்ட் வந்து make in India and then actually digital India இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்து நீங்கள் சொல்கிறீங்களே இந்த சிறுபான்மையர் ஓட்டு, சிறுபான்மையரில் கூட நல்ல ஒரு ஆக்சுவலி ஒரு தொழிலதிபர்கள் இருக்காங்க, அட் the same time தன்னை தொழில் முனைவர்கள் இருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே இந்த டிஜிட்டல் இந்தியாவும் மேக் இன் இந்தியாவும் ஆக்சுவலி அவங்களும் வரவேற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வரவேற்கிற சிறுபான்மையர் கண்டிப்பாக பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இனம் வாரியாகவும் மத ரீதியாகவும் அவங்களுடைய ஓட்டு மட்டுமே இருக்காது, அவங்களுடைய தொழில் சார்ந்து அவங்க செய்யக்கூடிய தொழில் என்ன, அதுக்கு வந்து கவர்மெண்ட் எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உபயோகரமாக இருக்குது, இதெல்லாம் சார்ந்து கூட அவங்களுடைய ஓட்டு மாறும்.
இல்லை இல்லை, ஒன்று நீங்கள் சொல்கிறத நான் சரியாக ஒத்துக்கிறேன். ஆனால் உதய நேரத்தில் உலகத்திலேயே எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான நாடு, விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு பாதுகாப்பான நாடுன்னா இந்தியா தான்.
இந்தியா தான்.
இந்தியாவில் பல மாநிலங்கள் ரொம்ப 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 பாதுகாப்பான மாநிலங்களாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் இங்கே வந்து தங்களுடைய தெய்வ வழிபாடுகள்லையும் சரி, ஆலயங்களையும் சரி, மசூதிகளையும் சரி விரிவாக்கம் செய்வதிலே இருந்து அதை வந்து எல்லா சமுதாய மக்களும் அந்த ஆலயங்களுக்கு போகிறதும் மசூதிகளுக்கு போகிறதுன்ற தன்மை வந்து உலகத்தில் வேற எங்கேயுமே இருக்காது. அதே மாதிரி தொழிலில் போட கூட பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜெயின மதத்தை சார்ந்தவன்னு வச்சுங்க, உங்கள் ஜெயின மதத்தை விட காட்டிலும் வந்து இன்றைக்கு இஸ்லாமியர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இந்த தொழிலில் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் மாதிரி ஆட்கள் தான் வந்து விவசாயம் அது இதுன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் <laughs> விவசாயி முதுகெலும்பு.
முதுகெலும்பு சார்.
ஆனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைடான ஒரு உலகளாவிய ஒரு பார்வை இருக்குது, உலகளாவிய அவர்களுடைய கண்ணோட்டம் இருக்குது. அதன் மூலமாக அவர்கள் தொழில், வர்த்தகம், கல்வி இவைகளை மேம்பாடு செய்து கொள்கிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு அந்த பார்வை இருக்கிறது. அவர்களும் அந்த மாதிரி உலகளாவிய அளவிலே அவர்களுக்கான ரெட் கார்பெட் இருக்குது. எல்லா இடங்களையும் வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம் இருக்குது. இன்னைக்கு கடை, வர்த்தகம், பெரிய தொழில் இவைகளை பார்க்கிற பொழுது இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இருக்கு. ஆனால் அவர்களுக்கும் இடஒதுக்கீடை நாம் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கு வேண்டும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இஸ்லாமியர் எல்லா சமுதாயத்திலும் ஏழைகள் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய சமுதாயங்கள் என்று பார்க்கிற பொழுது இஸ்லாமியர்கள் வளர்ந்து வர, அதாவது உங்களுக்கு இணையாக அப்படி வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதுக்காக எதுக்காக சொல்ல வரேன்னா, இது ஒரு பாதுகாப்பான நாடு. இது ஒரு பாதுகாப்பான நாடு. இந்த இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பை பற்றி அப்படி ஒரு அவங்க சிறுபான்மையினருக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டதுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க முதல்ல அவங்களுக்காக குரல் கொடுக்குறவங்க யாரானா இந்துக்கள் தான் குரல் கொடுப்பாங்க. இந்துக்களும் இந்துக்களுக்கான கட்சிகளும்
அதனால தானே சார் சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் ஆக்சுவலி ஒன்றுபட்டு இருக்க இந்தியான்னு சொல்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை, அப்புறம் சமத்துவம், சகோதரத்துவம் இதை தான் வலியுறுத்துது.
மிக பேசும்.
நீங்கள் சொன்ன அத்தனை கருத்துக்களையும் அதுதான் வலியுறுத்துது.
மீண்டும் சந்திப்போம். யார் 411 வாங்குறாங்களா அல்லது எதிர்கட்சிகள் 111 வாங்குதா, இல்லைன்னா இது அப்படியே தலைகீழாக மாறுதா அப்படின்னு சொல்ல சூழ்நிலை உருவாக்கும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து திருப்பியும் வந்து அவங்க எதிர்கட்சிகள் தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லை. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். மே மாதம் நமக்கு நல்ல தகவலை சொல்லும்.